இடம் இந்த கீழ் வேலைகள் சூத்திரக்காம். காலையும் மாலையும் கடும்பகல் வேலையும் கழனியில் காய்ந்திடல் நம் பொறுப்பாம். ஆலையும் சாலையும் ஆடவர் உரிமையாம் அடுக்களை பெண்களின் அறைவிடமாம். வேலையில் நம்மவர் பங்கினை பெற்றனர் வேதனை தீர்த்தவர் அம்பேத்கர். பட்டங்கள் வாங்கவும் பாரினை ஆளவும் பட்டயம் தந்தவர் அம்பேத்கர். குட்டையும் நெட்டையும் கோடினில் ஏறிட கொள்கையை தந்தவர் அம்பேத்கர். சட்டத்தின் வாயெல்லாம் சமத்துவம் பேசிடும் சாதனை செய்தவர் அம்பேத்கர். மட்டத்தில் ஆண்களும் பெண்களும் ஒன்றெனவர் வாழ்முறை வென்றவர் அம்பேத்கர். சமத்துவம் வேண்டிய சண்டைகள் செய்தவர் சரித்திர நாயகர் அம்பேத்கர். நமக்குள்ள உரிமையை நரிச்சரி வீழ்த்திய நாட்டிய நற்றுணை அம்பேத்கர். நமக்கென வாழ்ந்தவர் நம்மின வேந்தவர் நம்மீடை பிறந்த நல்லாதிதனை. நமக்கென வாழ்ந்தவர் நம்மின வேந்தவர் நம்மீடை பிறந்த நன்னாளிதனை. சமத்துவ நாளென சாற்றிய முதல்வரை வாழ்த்துவோம் வாழிய அம்பேத்கர். வாழ்த்துவோம் வாழிய அம்பேத்கர்.
ஒன்ஸ் மோர் கிடைக்குமா?
நிகழ்வினை தொடங்கும் முன்னதாக தோழர்கள் அனைவரும் எழுந்து நின்று சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்க அன்போடு வேண்டுகின்றேன். சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும்,
சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும்,
சாதிகளின் பெயரால் நடக்கும்
சாதியின் பெயரால் நடக்கும்
சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும்
சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும்
தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும்
தொடர்ந்து போராடி ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமைக்காகவும்
ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும்
ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும்
வாழ்நாளெல்லாம் குரல் கொடுத்து
வாழ்நாளெல்லாம் குரல் கொடுத்து
எளிய மக்களின் உரிமைகளை பற்றி
எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வு
விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த
நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த
அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில்
அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில்
சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத
சாதி வேறுபாடுகள் ஏதும் இல்லாத
சமத்துவ சமுதாயத்தை அமைக்க
சமத்துவ சமுதாயத்தை அமைக்க
நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும்
நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சாதியின் பெயரால்
சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும்
ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை
சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும்
வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன்.
உளமாற உறுதியேற்கிறேன். நன்றி தோழர்கள்.
நேரத்தின் அருமை கருதி தோழர் புதுமை இலக்கியத்தின் செயலாளர் தோழர் கலையரசன் அவர்களை வரவேற்புரையாற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க அன்போடு வேண்டுகின்றேன். அதற்கு முன்னதாக ஒரு மகிழ்வான செய்தி. இன்றைக்கு நமக்கு இனிப்பும் காரமும் தந்து நம்மையெல்லாம் உபசரித்தவர் பெரியார் சுயமரியாதை திருமண நிலையத்தின் இயக்குனர் அன்பிற்கினியார் பசும்பொன் அவர்கள் 51 முறை சூரியனை சுற்றி வந்து 52வது சுற்றுக்கு இன்றைக்கு தயாராகியுள்ளார். அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தந்தை பெரியாரின் தொண்டை போல பயனேந்தி புகழேந்தி பல்லாண்டு வாழ்க என்று அம்மா அவர்களை புதுமை இலக்கிய தந்தவர் வாழ்த்தி.
ஐயா நடுவில் வந்துருங்க.
வாங்க, நீங்களும் நீங்க உட்காருங்க.
எடுக்குமா?
விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்தல். யாராவது இந்த கவியரங்கத்தை தலைமையேற்று நடத்தி தர உள்ள கவிஞர் ஏகா ராஜசேகர் அவர்களுக்கு தோழர் கலையரசன் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
போடுங்க டைம்ல போட்டோ எடுங்க சார்.
ஏன்னா
தோழர் லகரம் அவர்களுக்கு தம்பி கலையரசன் சிறப்பு செய்வார்.
கவிஞர் தமிழ் அவர்களுக்கு அடுத்து சிறப்பு செய்யப்படுகிறது. கவிஞர் ரஞ்சனி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கவிஞர் மரியரீகன் சாமுக்கண்ணு அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ரஞ்சனி, மரியரீகன். நன்றி. தோழர் கலையரசன் அவர்கள் வரவேற்புரையாற்றும் நிகழ்வு தொடங்குகிறது.
அனைவருக்கும் வணக்கம். புதுமை இலக்கிய தென்றலின் 1035வது நிகழ்வு. 2003ஆம் ஆண்டு புதுமை இலக்கிய தென்றல் பெரியார் பகுத்தறிவு கலை இலக்கிய அணியினுடைய இலக்கிய மேடையாக தொடங்கப்பட்டது. முதல் நெறியாளராக இருந்து ஐயா பெரியார் பேரையாளர் பேராசிரியர் இறையன் அவர்கள் இந்த நிகழ்வினை தொடங்கி பொறுப்பாளர்களை நியமித்து அன்று முதல் ஒரு சிறிய இடைவெளி தவிர்த்து தொடர்ச்சியாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு நிகழ்வுகள், கருத்தரங்கங்கள், சொற்பொழிவுகள், புத்தக வெளியீடுகள், ஆவணப்படம், குறும்படங்கள் வெளியீடு, நாடகம், இசை நிகழ்ச்சி உள்ளிட்ட கலை இலக்கியம் சார்ந்த அனைத்து நிகழ்வுகளையும் சிறப்பாக நடத்தி வருகிறோம். அவ்வப்போது அடுத்த தலைமுறையாக இருந்து இந்த சமூகத்தை வழிநடத்த வேண்டிய இளைஞர்களையும் அழைத்து அவர்களுக்கும் இந்த வாய்ப்பினை பகிர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று இளையோர் பங்கேற்கும் ஒரு கவியரங்கத்தை புது கவிதை அரங்கமாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். இங்கு பல கவியரங்கங்கள் நடைபெற்றிருக்கின்றன.
எனக்கு இது இரண்டாவது முழுமையாக இளைஞர்களை பங்கேற்கும் இரண்டாவது கவியரங்கம் இது. முதல் கவியரங்கம் 2003ஆம் ஆண்டு தந்தை பெரியார் பற்றிய பெரியார் யார் என்னும் தலைப்பில் ஒரு கவியரங்கம் நடைபெற்றது. அந்த கவியரங்கில் பச்சையப்பன் கல்லூரியினுடைய மாணவராக படித்துக்கொண்டு பங்கேற்று இங்கு வந்து கவிதை பாடியவர் நம்முடைய தோழர் ஏகா ராஜசேகர் அவர்கள். இன்று கவியரங்கின் தலைவராக வந்திருக்கிறார். தோழர் ராஜசேகர் அவர்களையும் இங்கு அறிவுலக மாமேதை, ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை காவலர், ஜனநாயகம், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை இந்த மண்ணில் 20ஆம் நூற்றாண்டில் போதித்து அவற்றை நோக்கி பயணிக்க பல்வேறு அறிவு கருவூலங்களை தந்த புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை இங்கே கவியரங்கமாக நடத்துவதில் பெரும் மகிழ்வடைகிறோம். கவி பாட வருகை தந்திருக்கின்ற கவிஞர் மரியரிகன் சாமிக்கண்ணு அவர்களையும், கவிஞர் ரகரம் அவர்களையும், கவிஞர் திவ்யா அவர்களையும், கவிஞர் மோகனவசந்தன் அவர்களையும், கவிஞர் தமிழ் அவர்களையும், கவிஞர் ரஞ்சினி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று மிக சிறப்பான ஒரு இசையோடு இந்த நிகழ்வினை தொடங்கி வைத்து தலைமை உரையாற்றி சென்றிருக்கின்ற பாவலர் அமைப்பின் தலைவர் ஐயா பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அரங்கினை நம்முடைய கவிஞர் ஏகா ராஜசேகர் அவர்களிடம் ஒப்படைக்கிறேன். நன்றி.